ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய எந்த ஒரு பதிவானது உங்க அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான கிரகங்களுக்குமே தனித்தனியான சிறப்பான குணாதிசயங்களும் சிறப்பான பலன்களும் வந்து காணப்படுதுங்க. அந்த வகையில இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே நம்மளுடைய வாழ்க்கையிலும் குறிப்பிட்ட மாற்றத்தை வந்து ஏற்படுத்திட்டு தான் இருந்துட்டு இருக்கு. அதுல சூரிய பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரகங்கள்லயே ரொம்ப ரொம்ப தலைமைத்துவம் கொண்டவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா பொதுவாகவே சூரியன் அப்படின்றவர் இல்லை அப்படின்னா இந்த உலகம் வந்து இயங்குறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு செயல். ஏன்னா இந்த சூரியனுடைய சக்தியின் மூலமாக தான் ஜீவராசிகள் முதற்கொண்டு பயிர் உயிரினங்கள் எல்லாமே வந்து வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அந்த வகையில பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சூரிய பகவான் குரு பகவான் இருவரும் சேர்ந்து உருவாக்கிய நவபஞ்ச ராஜயோகமானது தற்போது நிகழப்போகுதுங்க. இந்த ஒரு நிகழ்வின் பொழுது ஒரு மூன்று ராசிக்காரர்கள் மிக குறிப்பிட்ட அளவுக்கு நல்ல ஒரு நிலையை வந்து அடையிறது அப்படின்றது கண்டிப்பாக வந்து நடைபெறும். அந்த வகையில் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டு மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டு மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
வேத ஜோதிடத்தின்படி பார்க்கையில நவ கிரகங்களின் ராஜாவாக கருதப்படக்கூடியது சூரிய பகவான் தாங்க. இந்த சூரிய பகவான் ஒவ்வொரு மாதமும் ராசியை வந்து மாற்றி அமைச்சுக்கிட்டே இருப்பாரு. இவருடைய மாற்றத்தை பொறுத்து தான் தமிழ் மாதமானது கணக்கீடும் வந்து செய்வாங்க. மேலும் அவருடைய தாக்கம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறை மாறும் பொழுதும் அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அந்த வகையில தற்போது சூரிய பகவான் இருக்கக்கூடிய நிலை என்ன அப்படின்னா தனுசு ராசியில பயணித்து வந்துட்டு இருக்காருங்க. அதே சமயம் குரு பகவானை பற்றியும் நம்ம பேசியே ஆகணும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு நமக்கு தெரியும். குரு பகவான் நமக்கு பண விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கக்கூடியவர். நம்முடைய பண தேவைகளை தீர்த்து கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு சொன்னா அது குரு பகவான் தாங்க. அப்படிப்பட்ட குரு பகவானும் தற்போது மேச ராசியில வந்து பயணித்துட்டு வந்துட்டு இருக்காரு. இவர்களுடைய தாக்கம் சூரியன் மற்றும் குரு பகவானுடைய நிலைகளின் காரணமாக நவ பஞ்ச ராஜயோகமானது உருவாகி இருக்கு. இந்த நவபஞ்ச யோகமானது மிகவும் மங்களகரமான யோகங்கள்ல ஒன்று அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த யோகத்தினுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்படுங்க.
ஆனாலும் அனைத்து ராசிகளிலுமே இவர்களுடைய தாக்கம் இருந்தது அப்படின்னாலும் மூன்று முக்கியமான ராசிகள்ல இவர்களது தாக்கமானது ரொம்பவே அற்புதமான பலன்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய நிலையில தாங்க காணப்படுது. இப்போது அந்த மூன்று அதிர்ஷ்டக்கார ராசிக்காரங்க யார் யார் அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்க்கலாம். அவர்களுக்கு என்ன மாதிரியான யோகம் அதிர்ஷ்டம் எல்லாம் ஏற்பட போகுது அப்படின்றதையும் தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகள்ல உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பாருங்க. பொதுவாகவே ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வரும் பொழுது நவ கிரகங்கள் இருக்கக்கூடிய ஆலயங்களா பார்த்து போயிட்டு வாங்க. நவ கிரகங்களை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அத்தனை விதமான கிரகங்களுடைய தோஷங்களும் நமக்கு விலகுவதற்கு நிறைய வாய்ப்பு காணப்படுது. முடிந்த அளவுக்கு நவ கிரகங்களை வந்து வழிபாடு செய்யுங்க. ஏன்னா இந்த கிரகங்கள் தான் நமக்கு தோஷங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்களை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அவர்களால் ஏற்படக்கூடிய தாக்கங்கள்ல இருந்தும் பாதிப்புகள்ல இருந்தும் நிச்சயமா நம்மளால விலகி இருக்க முடியும். அதனால முடிந்த அளவுக்கு நவகிரக வழிபாடுகளை வந்து தொடர்ந்து செய்துக்கோங்க. இந்த நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்கள் காணப்படும். இந்த ஒன்பது கிரகங்களுமே வந்து நம்ம வழிபாடு செய்வதற்கு உரிய கிரகங்கள் தாங்க. அதனால தவறாம இதை வழிபாடு செய்துக்கோங்க. இதுல சூரியன் மற்றும் குரு பகவான் இருவரும் இணைந்து நவபஞ்ச ஒரு யோகத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கறாங்க. அந்த யோகத்தின் மூலமாக பலனடையக்கூடிய ராசிகள்ல முதலாவதா நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா மேச ராசி தாங்க. மேச ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு முதல் வீட்டுல குரு பகவானும் ஒன்பதாவது வீட்டுல சூரிய பகவானும் காணப்படுறாங்க. இதனால இந்த ராசிக்காரர்களுக்கு நவபஞ்ச யோகமானது ஒரு சில வகைகள்ல நற்பலன்களை எல்லாம் வாரி வழங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது உங்களுடைய குடும்பத்தாருடன் இருந்து வந்த உறவுகளானது இனிமையாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய குழந்தைகளால சில நல்ல செய்திகளையும் நீங்க வந்து பெறுவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமைய போகுது. நீண்ட நாட்களாகவே நிலுவையில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான வேலைகளும் வெற்றிகரமாக முடிவடையும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவர்கள், பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றத்திற்கான நல்ல ஒரு வாய்ப்புகளை எல்லாமே இந்த தடவை வந்து கிடைக்குங்க. உங்களுடைய வேலையில நல்ல ஒரு பாராட்ட பெறக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு ஏற்படும். வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களா இருக்கீங்கன்னா இந்த டைம்ல வந்து நீங்க இன்னும் தொடர்ந்து முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளானது கிடைக்கும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சிறப்பானதாகவே காணப்படும். மொத்தத்துல மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவபஞ்சம் யோகமானது மிகப்பெரிய அற்புதமான மாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்திற்குமே ஒரு விடிவு காலமானது பிறந்து விட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். குரு மற்றும் சூரியனுடைய இணைவின் மூலமாக அடுத்ததாக அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கடகராசி நேயர்கள் தாங்க.
கடகராசி நேயர்களுக்கு இந்த குரு சூரியனுடைய இணைவின் மூலமா உருவாகி இருக்கக்கூடிய நவபஞ்ச யோகமானது ரொம்ப ரொம்ப ராஜயோகம் அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா இவர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவே இந்த அமைப்பானது காணப்படுது. நீண்ட நாட்களாகவே நிலுவையில் இருந்து வரக்கூடிய அத்தனை விதமான வேலைகளையும் கடகராசி நேயர்கள் தற்போது வெற்றிகரமாக முடிவடைவதோடு மட்டுமல்லாம நல்ல ஒரு பணவரவும் அதன் மூலமா கிடைக்குங்க. உயர்கல்வி பயில வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுடைய கனவுகளானது நிறைவேறக்கூடிய காலமாகவே இந்த காலகட்டம் காணப்படுது. மேலும் பணிபுரிபவர்களுக்கு இந்த யோகத்தின் மூலமாக இந்த காலத்துல ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்குங்க. நண்பர்களோட சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்புகள் கூட ஒரு சிலருக்கு ஏற்படும். தொழிலதிபர்கள் நிறைய லாபத்தை வந்து பெறுவீங்க. அதை தவிர வணிகர்களுக்கு நல்ல ஒரு நிதி நிலைமைகளை எல்லாம் எதிர்பார்க்கலாங்க. புதிய ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமா நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. பங்குச்சந்தைகள்ல முதலீடு செய்வதால நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் இந்த நவபஞ்ச யோகமானது காணப்படுது. அதனால கடகராசி நேயர்கள் வந்து எந்த விதமான தயக்கமோ தடுமாற்றமோ இல்லாம இந்த டைம்ல நீங்க பணத்தை எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதனால உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் தாங்க கிடைக்க போகுது. சூரியன் மற்றும் குரு பகவானால ஏற்படக்கூடிய இந்த நவபஞ்ச யோகமானது கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் அற்புதமான யோகமாகவே அமைந்திருக்கின்றது. அடுத்ததா பலனடையக்கூடிய ராசிக்காரங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க தாங்க. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவபஞ்ச ராஜ யோகமானது பல்வேறு விதமான நன்மைகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் குடும்பத்தாரோட போதுமான அளவு நேரத்தை வந்து செலவிடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. இது வரைக்கும் வேலை பணியின் காரணமா நீங்க குடும்பத்தாரோட நேரத்தை வந்து செலவிட முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையிலேயே காணப்படும். பெற்றோர்களுடைய முழு ஆதரவு இப்போ உங்களுக்கு கிடைக்குங்க. வேலை தொடர்பான பயணங்கள் வந்து உங்களுக்கு போவதற்கு வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். மேலும் அந்த பயணங்களின் மூலமா நல்ல ஒரு நிதி நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால எந்த விதமான கவலையும் இல்லாம உங்களுடைய பயணங்களை வந்து நீங்க தொடர்ந்து செய்துக்கலாம். இதே போல திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவே உங்களுக்கு அமையுங்க. வேலை தேடி கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளானது கிடைக்கும். மேலும் பணிபுரிபவர்களை பார்த்தீங்கன்னா உயர் அதிகாரிகளுடைய உதவியால வேலையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கண்டிப்பா வந்து பெறுவீங்க. அலுவலகத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகளானது காணப்படுதுங்க. இது மட்டும் இல்லாம விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இன்னும் நிறைய அற்புதங்களை எல்லாம் இந்த யோகமானது ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதனால இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் என அனைத்தையும் வந்து நீங்க மனதுல வைத்துக்காம அயராது நீங்க உழைத்தீங்க அப்படின்னா இந்த டைம்ல உங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகளானது தேடி வரும். இந்த பதிவின் மூலமா சூரியன் மற்றும் குரு பகவானின் மூலமாக ஏற்படக்கூடிய இந்த நவபஞ்ச யோகத்தின் மூலமா அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய பன்னிரெண்டு ராசிகள்ல முக்கியமான அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் அப்படின்றத தெளிவா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் அவர்கள் வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போறாங்க அப்படின்றதையும் நீங்க இந்த பதிவின் மூலமாவே தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. அந்த வகையில் இந்த மூன்று ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவு செய்துடுங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய பயனளிக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.